Storks and the Turtle.
ஒரு கிராமத்து குளத்தில் இரண்டு நாரைகளும் ஒரு ஆமையும் வசித்து வந்தன. அந்த வருடம் மழை பெய்யாததால் குளத்தில் தண்ணீர் வற்றிவிட்டது. ஒரு நாள் இரண்டு நாரைகள் பறந்து சென்று ஒரு புதிய குளத்தைக் கண்டன. அதில் நிறைய தண்ணீர் இருக்கிறது. நாரைகள் வாழ்ந்த பழைய குளத்திலிருந்து புதிய குளத்திற்குச் செல்வது பற்றி அவர்கள் பேசிக் கொண்டனர். அதைக் கேட்ட ஆமை என்னையும் இங்கிருந்து அழைத்துச் செல்லும்படி கொக்கிடம் கெஞ்சியது. நாரைகள் பரிதாபப்பட்டு ஆமையை தங்களுடன் அழைத்துச் செல்ல ஒப்புக்கொண்டன. ஆனால் எப்படி? ஆமை பறக்காது. நான் அப்படி நடப்பது கூட இல்லை. ஒரு ஆமை மிக மெதுவாக நடக்கும், இல்லையா? இறுதியாக கொக்குகள் ஒரு தந்திரத்தை கொண்டு வந்தன. ஆமை ஒரு குச்சியை இறுக்கமாகப் பிடித்தால் கொக்குகள் குச்சியின் ஒவ்வொரு முனையையும் பிடித்துக்கொண்டு ஒரு புதிய குளத்தை அடையும் வரை அப்படியே பறக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். எந்த சூழ்நிலையிலும் நீ விட்டுவிடக்கூடாது. நீ குச்சியை இறுக்கமாகப் பிடித்துக் கொள்ள வேண்டும். நாரைகள் ஆமையை எச்சரித்தன. ஆமை கூட பரவாயில்லை. மறுநாள் இரண்டு கொக்குகளும் பறக்கத் தொடங்கின. இடையில் ஆமையை சுமந்து சென்றன. ஆமை ஆரம்பத்தில் குச்சியை இறுக்கமாகப் பிடித்துக் கொண்டது. ஆனால் சிறிது நேரம் பறந்த பிறகு சில குழந்தைகள் கீழே தரையில் தோன்றினர். குழந்தைகள் இந்தக் காட்சியைக் கண்டு ஆச்சரியத்துடன் பேசிக் கொண்டிருந்தனர். ஒருவருக்கொருவர் அதை சுட்டிக்காட்டினர். இதை கவனித்த ஆமை நாரைகளிடம் சொல்ல முன்னும் பின்னுமாக நகரத் தொடங்கியது. இன்னும் சொல்லப்போனால் ஆமை கீழே விழுந்து உயிரிழந்தது. இறந்த ஆமையை பார்த்து நாரைகள் மிகவும் சோகமாக இருந்தன. கதையின் நீதி: எல்லா விஷயங்களிலும் உற்சாகம் வேலை செய்யாது. பொறுமை மிகவும் முக்கியம்.
Please subscribe my channel for more videos.